அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதரர்களே, கடந்த 2 வாரங்களாக அனைத்து பத்திரிகைகளிலும் தொலைக்காட்சி சேனல்களிலும் ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டு இன்றளவும் தலைப்புச் செய்திகளாக வெளிவந்து கொண்டிருக்கக்கூடிய செய்தி இந்த IPL கிரிக்கெட்டில் நடந்த சூதாட்டத்தை பற்றிய செய்திதான். இன்றளவும் அந்த போட்டிகள் நடந்து கொண்டே இருக்கின்றது. மக்கள் போய் அதை சாரசாரையாக போய் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இதுவரைக்கும் அதனுடைய மவுசு குறையலை அப்படின்லாம் செய்திகள் போட்டு கொண்டிருக்கின்றார்கள். இது ஒரு புறம். இன்னொரு பக்கம் என்ன நடக்கின்றது என்றால், இத்தகைய சூதாட்டத்தின் மூலமாக நாட்டுக்கே ஒரு பெருத்த அவமானம் ஏற்பட்டு விட்டது. எனவே இந்த சூதாட்டத்தை ஒழிக்க வேண்டும் என்றால் இந்த கிரிக்கெட்டையே ஒழிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் கத்திக்கிட்டு இருக்காங்க. பார்க்கிறோமா இல்லையா? இந்த சூதாட்டத்தை எப்படி நாம் ஒழிக்கலாம் என்று அவர்கள் ஆய்வு செய்து அதற்கு அவர்கள் எடுத்த முடிவு என்ன? கிரிக்கெட்டே ஒழிச்சிருவோம் அப்படின்றது அவங்களுடைய முடிவாக இருக்கின்றது. இது ஒரு சரியான முடிவா? கிரிக்கெட்டை தடை செய்ய சொல்லி போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள், பார்க்கின்றோம். இது சரியான முடிவாக இருக்குமா அப்படின்றத நாம கொஞ்சம் ஆய்வு செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். இப்படி இந்த சூதாட்டத்தை ஒழிக்கிறதற்கு Islam சொல்லக்கூடிய தீர்வு என்ன என்று நாம பார்ப்போமேயானால், இந்த சூதாட்டத்திற்கு உண்டான அடிப்படை காரணம் என்ன என்பதை கண்டு அந்த காரணத்தை களைந்தால்தான் இந்த சூதாட்டத்தை ஒழிக்க முடியும். அதை விட்டுவிட்டு மேம்போக்கா வெளியே தெரியக்கூடிய சில பிரச்சனைகளை மட்டும் எடுத்துக்கொண்டு அதை ஒழிக்க வேண்டும் என்று சொல்வது எந்த விதத்திலையும் சரியான ஒரு தீர்வாக அமையாது. சூதாட்டத்தை கிரிக்கெட்ல சூதாட்டம் ஆடுறான் அப்படின்னு சொல்லி கிரிக்கெட்டை ஒழிச்சிட்டா, அடுத்து ஹாக்கியில சூதாட்டம் ஆடுவான், அப்புறம் ஹாக்கியை ஒழிக்க சொல்லி சொல்லுவீங்களா? அப்புறம் ஃபுட்பாலில் விளையாடுவான். இப்படியே ஒவ்வொரு விளையாட்டையா ஒழிச்சுக்கிட்டு போனா உலகத்துல ஒண்ணுமே மிஞ்சாது. காரணம் என்ன? இவன் சூதாட்டம் ஆடுறவன் அதுலயே வெறி பிடிச்ச அலையிறான். அது ஒரு போதையாக அவனுக்கு மாறிவிட்டது. எந்த அளவிற்கு என்றால், ஒரு நகைச்சுவை ஒண்ணு போட்டிருக்கிறான். இந்த மாதிரி வந்து புக்கியை வந்து அரெஸ்ட் பண்ணி கொண்டு போறாங்க. அந்த புக்கி, அந்த சூதாட்டக்காரன் என்ன செய்யறான், கொண்டு போகக்கூடிய, அரெஸ்ட் பண்ணி கொண்டு போகக்கூடிய அந்த காவலரிடத்துல பேசி கொண்டு போறான். இந்த மாதிரி வந்து என்னைய தூக்கி உள்ள போடுறீங்க, நீதிபதி வந்து எனக்கு சிறை தண்டனை கொடுப்பாரு, நீ ஜாமீன் விடுறேன்னு சொல்ற, எவ்வளவு பெட்டு அப்படின்னு கேக்குறானா. அப்ப இந்த மாதிரிதான் நிலைமை போய் கொண்டிருக்கின்றது. இவனை கொண்டு போய் இவனுக்கு மரண தண்டனையே சொல்லி தீர்ப்பளிச்சாலும் உன்னை தூக்கி கொலை பண்ண போறோம்டா, மரண தண்டனை தூக்கு தண்டனை உனக்கு கொடுக்க போறோம்னு தீர்ப்பளிச்சா கூட அங்கே போய் தூக்கு மேடையில நின்றுக்கிட்டு தூக்கு போட போறவன்ட்ட என்னை தூக்கு போடுறது நைலான் கயிறா சாதா கயிறா எவ்வளவு பெட்டுன்னு கேட்பான். இதுதான் நடக்கும், இதுதான் நிகழ்வு, யதார்த்தமா உள்ள விஷயம். காரணம் என்ன, இத வந்து இவன் வந்து அதையே வந்து போதையாக அவனுக்கு ஆகிவிட்டது. எந்த அளவிற்கு என்றால், தன்னுடைய பெத்த மகளையே அவங்கள்ட்ட அனுப்பி விட்டு சூதாட்டம் ஆடுறாங்க. அந்த அளவுக்கு இருக்கிறவன்ட்ட என்ன சட்டம் போட்டு நீங்க திருத்த போறீங்க? எதை ஒழிச்சாலும் இவன் எப்படியா சம்பாதிக்கணும்னு முடிவெடுத்து விட்டானே ஆனால் என்னத்தையா அடகு வச்சா அவன் சம்பாதிக்கணும், அது அவனுடைய வெறியாக மாறி விடுகின்றது. அப்ப பெத்த மகளை இந்த புக்கி ஒருத்தவனை அரெஸ்ட் பண்றாங்க, பிரசாத்னு ஒருத்தவனை அரெஸ்ட் பண்றாங்க. அவன் வீட்டுல உள்ள போட்டோக்களை எல்லாம் கைப்பற்றுறான். என்னன்னு பார்த்தா பெத்த மகளை வந்து ஒவ்வொரு கிரிக்கெட் வீரர்கிட்ட அனுப்பியிருக்கிறான். அனைத்து கிரிக்கெட் வீரர்கள், முன்னணி கிரிக்கெட் வீரர்களோட அவன் பிள்ளை அனுப்பியிருக்கிறான்னா இப்ப அந்த அளவுக்கு வெறி பிடிச்ச அலைகிறான். அதோடு மட்டுமல்லாம இவன் இப்படி அனுப்புறானா, இவனுக்கு வேற ஆளுங்க சப்ளை பண்ணிருக்கிறான். இந்த சூதாட்டத்தினுடைய நுணுக்கங்களை கற்றுக்கொள்வதற்காக அவன் என்ன பண்றான், ஏன்னா அவன் உள்ளாத அலைகளை வந்து இவனுக்கு அனுப்புறான். அப்ப இதை வந்து ஒரு பரிமாற்ற பரிவர்த்தனை மாதிரி இதை செஞ்சிருக்கிறான். அப்ப பாக்குறோம் இந்த அளவிற்கு நிலைமை மோசமா போறதுக்கு காரணம் என்ன? காரணத்தை கண்டுபிடிச்சு அதை கலைஞ்சாதான் இதை ஒழிக்க முடியுமே ஒழிய, மேம்போக்கா கிரிக்கெட்டை ஒழிக்கணும், அதை ஒழிக்கணும், இதை ஒழிக்கணும், கிட்டி புள்ள கூட அவன் விளையாடுவான். இந்த மாதிரி வந்து போற வர்ற ஜெயில போய் உள்ள தூக்கி போட்டா கூட ஜெயில் கம்பி ஒற்றைப்படையா ரெட்டப்படையா எவ்வளவு பெட்டுன்னு கட்டிக்கிட்டு இருப்பான். இதுதான் யதார்த்தமா நடந்து கொண்டிருக்கின்றது. அப்ப இதற்குண்டான அடிப்படை காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோமே ஆனால், குறுக்கு வழியில பணக்காரன் ஆகணும்னு விரும்புறான் எல்லாரும். என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரே நாள்ல பணக்காரன் ஆயிடணும். எல்லாம் அந்த சினிமா படத்துற பாடுதான். சினிமா படங்கள்ல காட்டுறாங்கல்ல, ஒரு பாட்டு ஒண்ணு போடுவாங்க, ரோட்டுல வந்து வண்டி இழுத்துக்கிட்டு இருப்பாரு, அப்படியே ஒரு சக்கரம் சுத்துற மாதிரி காட்டுவான், உடனே அவர் பெரிய பணக்காரர் ஆயிடுவார். பாக்குறோமா இல்லையா? இதை பார்த்துட்டு இவனுக்கு பகல் கனவு. இவர் வந்து ஒரு பால்காரன் மாதிரி இருந்து ஒரு நிமிஷத்துல ஒரு பெரிய ஆளாகி டக்குன்னு வந்து ஒரு பெரிய தொழிலதிபர் மாதிரி ஆற மாதிரி ஒரு 5 நிமிஷத்துல இவன் என்ன செய்வான், அவன் தூக்கத்துல அப்படி தூங்கி முழிச்சு இந்த படத்தை பார்ப்பான். தூக்கம் இப்படி தூக்கம் சொக்க போற மாதிரி இருக்கிறப்ப அவர் பால்காரரா இருந்திருப்பார். இன்னும் முழிச்சு பார்த்தவொடனே பணக்காரராயிருவார். இந்த மாதிரி நம்மளும் ஆகணும்டா, என்னடா செய்யறது அவன் யோசனை பண்ணுவான். நம்ம டெய்லி வந்து ஒரு கடையில போய் வேலை வாங்குறோம், நமக்கு 3000 ரூபாய் சம்பளம் கொடுக்குறாங்க. 3000 ரூபா வருஷத்துக்கு 36,000 ரூபா, 10 வருஷத்துக்கு 3,60,000 ரூபா. 10 வருஷம் சம்பாரிச்சு 3,60,000 ரூபா வாங்கி நான் என்ன செய்ய, எப்ப நான் இப்படி பணக்காரன் ஆகுறது? அப்ப வா, ஒரு நாளைக்கு 1 கோடி ரூபா சம்பாதிக்கிற மாதிரி என்ன இருக்கு அப்படின்னா 3 சீட்டு பாக்குறான். 1000 ரூபா வச்சா 2000, 2000 ரூபா வச்சா 4000, 4000 ரூபா வச்சா 8000. அப்புறம் 8000 ரூபா வச்சா 16,000 ரூபா, 1 லட்ச ரூபா வச்சா 2 லட்சம் ரூபா, 1 கோடி ரூபா வச்சா 2 கோடி ரூபா. போய் இந்த சூதாட்டத்துல ஈடுபடு அப்படிதானங்க போறாங்க எல்லாம். லாட்டரி சீட்டுன்னு நடக்கிறதுக்கெல்லாம் லாட்டரி சீட்டுலாம் வந்து அமோகமா விற்பனை நடத்துறதுக்கு என்ன காரணம்? அவங்க வந்து ஒரு 10 ரூபாய்க்கு லாட்டரி சீட்டு வாங்கினவனையும் இவன் உங்களை நீங்கள் கோடீஸ்வரராக வேண்டுமா, உடனடியா சுரண்டுங்க, இதுதான் இவர் போறாரே, இவர் சுரண்டி சுரண்டி பெரிய லட்சாதிபதி ஆனவர் விளம்பரம் தர்றாங்க. அப்ப வந்து இவர் எப்படி லட்சாதிபதி ஆனாரு? இருக்கிற காசு எல்லாம் லாட்டரியில போட்டு லட்சாதிபதி ஆனாரா? இல்ல, இவர் கோடீஸ்வரா இருந்தவர் சுரண்டி சுரண்டியே பிச்சாதிபதி ஆயிட்டாரு அப்படின்னு காட்டுறான். இதுதான் நிலைமை. அப்படின்னும் பொழுது இதற்கு காரணம் என்னன்னா பேராசை தான் காரணம். அப்படியே ஆவாவுன்னு தின்னு நினைக்கிறான். ஒரு நாள்ல குறுக்கு வழியில சம்பாதிக்கணும், குறுக்கு வழியில பெரிய ஆள் ஆகணும், குறுக்கு வழியில எப்படியாவது கோடீஸ்வரன் ஆகணும்ன்ற அந்த பேராசை தான் இது அனைத்திற்கும் காரணமாக இருக்கின்றது. அப்படி குறுக்கு வழியில பணம் சம்பாதிக்க நினைக்கிறவன் தான் எல்லாம் இதுல போய் விழுவாங்க. எந்த அளவுக்குன்னா போய் இந்த சூதாட்டத்துல வந்து எவன் எல்லாம் ஈடுபட்டிருக்கான்னு பார்த்தா எல்லாம் வந்து பள்ளிக்கூட மாணவர்கள் பாதி பேர் இருக்கிறான். காரணம் என்ன? அவனுக்கும் காசாசையை புகுத்துறான், அவனும் காசு எப்படியா சம்பாதிக்கணும்னு நினைக்கிறான். அப்ப இந்த பேராசை என்பதுதான் மனிதனை வந்து கெடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. இதை வந்து மன ரீதியான மாற்றத்தை ஏற்படுத்தினா தான் இதை ஒழிக்க முடியுமே ஒழிய வேற என்ன குட்டி கரணம் அடிச்சாலும் முடியாது. இதை வந்து Islam நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகின்றது. அல்லாஹ் தன்னுடைய திருமறையில மனிதனுடைய சைக்காலஜிகளை பத்தி தெளிவாக பேசுகின்றான். ஃபஅம்மல் இன்சானு இதா மப்தலாஹு ரப்புஹு ஃபஅக்ரமஹு வ நஅம ஃபயகூலு ரப்பி அக்ரமன். மனுஷன் எப்படி இருக்கிறான்னா